வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நம்ம சேனல் சித்தனின் கதைகளில் நம்ம ஒரு அருமையான ஒரு நீதி கதையை பார்க்க போகிறோம். அந்த கதையோட பெயர் எல்லாம் நன்மைக்கே. அதாவது ஒரு அடர்வன காட்டுக்குள்ளே ஒரு அழகான ஒரு மகாராஜா சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கம் வேட்டையாடுறதுல சிறந்ததாக இருந்துச்சு. அப்படி வேட்டையாடுறப்போ ஒரு வாட்டி அதோட கால் கட்டவிரல் ஒன்று துண்டாக போயிடுச்சு. துண்டாக போனோன்னே அந்த சிங்கம் பயங்கரமான சோர்வடைஞ்சு அது குகைக்கு வந்து சேர்ந்துச்சு. காலில் அந்த விரலில் காயத்துக்கு மருந்தெல்லாம் வச்சு விட்டுச்சு அந்த ராணி சிங்கம். கதறி கதறி அழுதுச்சு அந்த ராணி சிங்கம். இங்கே காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் சங்கடப்பட்டுச்சு. சிங்கராஜாவுக்கு இந்த மாதிரி நேர்ந்துருச்சு, அதாவது இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு எல்லா விலங்குகளும் வருத்தத்தை தெரிவிச்சிச்சு. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஒரு விலங்குகளும் வரிசையாக நின்று நலம் விசாரிக்க வந்துச்சு சிங்கராஜாவை. அப்படி இருக்கிறப்ப இடையில பார்த்தீங்கன்னா குள்ள நரி இடையில பூந்துச்சு. இடையில பூந்து திடீர்னு சிங்கராஜாவை பார்த்து சொல்லுது, மகாராஜா, நடப்பது எல்லாமே நன்மைக்கே மகாராஜா, எதுக்கு கவலைப்படுறீங்க, எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு சொல்லுது. இதை பார்த்துட்டு அந்த நேரத்தில் விரலே போயிருச்சு நமக்கு, நம்மளை பார்த்து இப்படி சொல்லுதே அப்படின்னு கோபமான சிங்கம் குரங்கு சிப்பாய்களை கூப்பிட்டு, சிப்பாய்களை இவனை நம்மளோட சிறைக்குள்ளே அடைங்கன்னு சொல்லி ஒரு மரக்கட்டையில் செய்யப்பட்ட ஒரு கூண்டில் அந்த குள்ள நரியை போட்டு அடைச்சிருச்சு சிங்கம். உடனே நம்ம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணுமா இல்லையா, தேவையில்லாமல் பேசுனதுனால இப்படி மாட்டிக்கிட்டோம், ஆனால் நான் கரெக்டாக தானே சொன்னேன், எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சு பின்னாடி குள்ள நரி. அப்படி இருக்கிறப்ப சிங்கம் நொண்டிக்கிட்டே போகும். 3 மாதம் ஆச்சு, சரியாகவே ஆகலை. நொண்டி நொண்டி எங்கே பார்த்தாலும் மெதுவாக போகும். அப்படி இருக்கிறப்ப காட்டில் உள்ள விலங்குகள்லாம் சிலது பேசிக்கிச்சு யாருக்கும் தெரியாமல், இந்த மாதிரி இது மகாராஜா கிடையாதுடா, நொண்டி ராஜாடா, ஹா ஹா ஹான்னு எல்லாம் சிரித்து அந்த மகாராஜாவை கிண்டல் பண்ணுச்சு சிங்க மகாராஜாவை. அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயம் மகாராணியான ராணி சிங்கத்துக்கு தெரிய வந்துச்சு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ராணி சிங்கத்துக்கு ஒரே கவலையாக போச்சு. நம்ம மகாராஜாவுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுருச்சு, விரல் கட்டானதுனால இந்த மாதிரி நொண்டி சிங்கம்னு நொண்டி ராஜான்னு எல்லாரும் அழைக்கிறாங்களே, இந்த விஷயம் சொன்னவங்க மட்டும் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இளவரசன் குட்டி சிங்கத்திட்ட சொல்லி அதுக்கு தக்க தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிச்சு. யாருன்னா ராணி சிங்கம். இப்படி இருக்கிறப்ப அந்த நொண்டி சிங்கம்னு சொன்னது யாருன்னா முயல் குட்டி தான். ஆனால் அந்த சேட்டையை செஞ்சுட்டு அந்த விஷயம் யாருக்குமே ஆனால் போகலை, அதுதான் சொன்னதுன்னு எல்லா விலங்குகளும் இந்த மாதிரி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் இல்லாமல் ஒரு நாள், 2 நாள், 3 நாள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அந்த குள்ள நரி சொன்னிச்சுல இந்த மாதிரி எல்லாம் நன்மைக்குன்னு. அதனால கோபமான அந்த சிங்கராஜா வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான் வழங்கினார். யாருக்குன்னா குள்ள நரிக்கு. அதுவும் நான்வெஜ் கிடையாது, அதுவும் அசைவம் கிடையாது, சைவத்தில் அந்த கிழங்கை தான் வழங்கினார். அது கொமட்டிக்கிட்டு வந்துச்சு, தெரியாமல் நம்ம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் இப்படி சொல்லிட்டோமேங்கிற மாதிரி. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம் வந்து காட்டுக்கு வேட்டையாட போயிருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்லாத நிலமையில இருக்குது. அப்படி போகிறப்ப ஒரு கூண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது. அதை பார்த்த சந்தோஷத்தில் அடடா சரியான பசியில் இருந்தேன், இன்றைக்கி வேட்டை கிடச்சிருச்சுன்னு போய் இந்த ஆடை கடித்து சாப்பிட்டுச்சு. சாப்பிட்றப்ப பார்த்தா அது ஒரு திடீர்னு கதவு மூடிடுச்சு. பின்னாடி இருந்த கூண்டு, அது பெரிய கூண்டாக இருந்துச்சு. அதுவும் ஒரு செடி புதருக்குள்ளே வச்சுருந்துருக்காங்க. அந்த சிங்க மகாராஜாவுக்கு அப்புறம்தான் புரிஞ்சிச்சு, அட முட்டாள்தனமாக அப்படி செஞ்சிட்டோமே, நம்மளை பிடிக்கிறதுக்காண்டி மகாராஜாவோட காவலர்கள் நம்மளை இப்படி வச்சுருக்காங்களே அப்படின்னு யோசித்து பின்னாடி வருத்தப்பட்டுச்சு. பின்னாடி வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போகுது. எங்கே போகுது? அரண்மனைக்கு போகுது. அங்கே போனால் இளவரசனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான சிங்கத்தை பிடிச்சிட்டு வந்துட்டோம், இந்த சிங்கத்தோட விளாடுவார் இளவரசன், அதை வந்து ட்ரைனிங் பண்ணுவார், அதோட விளாடுவாருன்னு நினச்ச காவலர்கள் ஒரு இடத்துல போய் இறக்கி விட்டா அது நொண்டி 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 போகுது. இதை பார்த்து மிரண்டு போன அரசர்கள், இளவரசன், அப்புறம் காவலர்கள்லாம் ஐயோ ஊனமற்ற சிங்கத்தை போய் கூட்டிகிட்டு வந்துட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாம் வருத்தப்பட்டு அந்த விலங்குக்கு, அந்த ராஜாவான அந்த சிங்கத்துக்கு சாப்பாடு போட்டு காட்டுக்குள்ளே மறுபடியும் போய் விட்டுறாங்க. இதை பார்த்த சிங்கத்துக்கு ஒரே அதிர்ச்சி, அடடா நம்ம விரல் போனது கூட நல்லது தான் போல இருக்கே அப்படின்னு நினச்ச அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, எல்லாம் நன்மைக்குன்னு அன்னைக்கு குள்ள நரி சொன்னுச்சு, ஆனால் நம்ம அதை போய் கூண்டில் அடைச்சி கொடுமைப்படுத்திட்டோமே, தப்பு பண்ணிட்டோமேன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ தான் புரியுது அது எதனால் அப்படி சொன்னுச்சுன்னு, அதோட புத்திசாலித்தனம் எனக்கு புரியாமல் போச்சு, எல்லாம் நன்மைக்குன்னு இப்போ தானே புரியுதுன்னு அதோட தப்பை உணர்ந்து காட்டுக்கு வந்தவொடனே, குரங்கு சிப்பாய்களே அந்த குள்ள நரியை விடுவீங்க அப்படின்னு கர்ஜனையோட ஒரு மகாராஜாவுங்கிற ஒரு ஆணவத்தோட அந்த சிங்கம் சொல்லுது. அப்படி சொன்னோடனே விடுதலை பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சொல்லுது சிங்கம் இந்த மாதிரி குள்ள நரிக்கிட்ட, குள்ள நரியாரே உங்களோட புத்திசாலித்தனம் எனக்கு தெரியாமல் போச்சு, எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னீங்க, இதுதானா அந்த நன்மை? ஆமாம் மகாராஜா எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கு விடுதலை கொடுத்து, இன்னையிலேருந்து நீ வந்து என்னோட மந்திரியாக நியமிக்கப்படுற, அதாவது உனக்கு நான் அந்த மந்திரியோட பதவியை தரேன் குள்ள நரியாரே அப்படின்னு சொல்லி, எப்பொழுதும் என்னோட இரு, எனக்கு வந்து தெரியாத விஷயங்களை சொல்லிக் கொடு அப்படிங்கிறதுக்கு சிங்கம் வந்து இந்த குள்ள நரிக்கு அந்த பதவியை ஒப்படைச்சிச்சு.
நடப்பது எல்லாம் நன்மைக்கேன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு துன்பமே கிடையாது. எல்லாமே நன்மைக்காண்டி தான் நடக்கும். எல்லாமே ஒரு விஷயம் வந்து இப்போ இந்த மாதிரி வேலை இல்லாமல் நிறைய பேருக்கு போகுது. பிடிச்ச வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை சில பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான். உங்களுக்கு அது கூட ஒரு சிறப்பான எதிர்காலம் அமையலாம். வருங்காலத்தில் நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகலாம், நல்ல வேலைக்கு போகலாம், நல்ல வாய்ப்பு அமையும். எதுவுமே வந்து அது வரையும் பொறுமையாக நிதானமாக வாழ்க்கையை நவுத்திக்கிட்டே போங்க. ஒரு நாள் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. இந்த மாதிரி நீதி கதைகள் வேணும், சிறுகதைகள் வேண்டும், ஆன்மீக கதைகள் வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடிலேருந்தே பல சேனல் ஆரம்பித்தேன், 7 சேனல். அதில் எதுலேயுமே கன்சிஸ்டன்சியாக நான் பண்ணலை. அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மிஸ்டேக்கு, தப்பு. இன்னுமே அந்த மாதிரி நான் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச கதைகளை உங்கள்கிட்ட சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.